அடுப்படிக்குள்ள கடந்து என்னத்தை உருட்டிக்கிட்டு கிடக்கிறாருன்னு தெரியல. ஐயோ, காலையில தான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சோம். இவன் சமைக்கிறேன்ற பேர்ல அடுப்படியே ரெண்டாக்கிடுவான்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, வீட்டில் கருவாட்டு குழம்பு மசாலா இருக்கா?
ஆ, இந்த இனி நான் தான் அம்மையில அரைச்சு தரணும்.
தேவையில்ல தேவையில்ல, நானே அரைச்சி வச்சுக்கிறேன்.
அச்சோ, இவன் என்ன பண்ண போறான்னு தெரியல. அங்க கருவாடே இல்லையே, எதை போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போறானோ கடவுளே. உள்ள என்னமோ தீஞ்சு பாரு.
ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், வாயை போத்து.
இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. நல்லா ஜாலியாக நம்மளை உட்கார வச்சு நம்ம புருஷன் நமக்கு சமைச்சு போடுறது எவ்வளோ சந்தோஷம். ஆனால் என்ன, ஒரு அடி தான் கிடைச்சிடுச்சு. இப்படி வந்து தானா சமைக்கிறவன் என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்டுட்டு நேரா போய் சமையக்கட்டில் பூந்துருக்கலாம்ல. எதுக்கு என்னை அடிக்கணும்? என்னை அடிச்சதுக்கு பாரு, எத்தனை நாளா இருந்தாலும் உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன். கருவேப்பையில கருவேப்பையில என்னைய கை நீட்டி அடிக்கிற? அச்சோ, நல்லா இருக்கு போலயே சாப்பாடு, நல்ல வாசனை மூக்கு தொலைக்குது.
என்ன நீ சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கா? இந்தா அப்படியே என்னை உத்து பார்த்துக்கிட்டு இருந்தா எனக்கு வயிறு வலிக்காதா? அந்த பக்கம் திரும்பி உக்காரு. சே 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 சே, எப்படித்தான் இந்த அடுப்படிக்குள்ள நின்று சமைக்கிறாங்கன்னு தெரியல. எப்ப பாப்பா ஒரு சோறு குழம்பு ஆக்குறதுக்குள்ள அப்படியே தொப்பரை கட்டையை நினைச்சிட்டு வந்துட்டேன். முதல்ல அந்த இடத்துக்கு ஒரு பேனை வாங்கி போடணும்.
இப்போ வச்சும் தெரிஞ்சுக்கிட்டியே.
என்ன அது திரும்பி உக்காருன்னா இப்படி பின்னாடி காட்டிக்கிட்டு உட்காருவாங்க சாப்பிடும் போது?
ஏய் என்ன இப்படி நேரா உட்காரக்கூடாதுங்கிற, திரும்பி உட்காரக்கூடாதுங்கிற, அப்புறம் எப்படி உட்காரத?
தானே சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் தள்ளி உட்காரேன், அப்படி எனக்கு வவுத்து வலிக்காதா? காலையிலேருந்து வர சோறு சாப்பிடாத ஒரே வயிறு வலி. இப்போ சாப்பிடும்போது நீ என்ன அப்படியே உத்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தனா மறுபடியும் வயிறு வலி வந்துடாது என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வராது, முதல்ல கொட்டிக்கோ. ஒரு வார்த்தை வேணுமான்னு கேட்கறேன்னு பாரு, நல்லா முழுங்குறான் பாரு. நானும் இவனை மாதிரி காலையிலேருந்து சாப்பிடாம தானே இருக்கேன். ஏ கனி, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்க சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவான்.
அப்பா நல்ல ருசி நல்ல ருசி. இனிமே தினைக்கு நாமளே சோறு குழம்பு ஆக்கி சாப்பிட்டுக்கலாம் போல. இனி இந்த வீட்டில் யாரும் சோறெல்லாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை, எனக்கு தேவையானதை நானே செஞ்சுக்கிறேன். அப்பப்பப்பா மற்றவங்க வைக்கிறத விட நான் வைக்கிறது நல்லா ருசியா இருக்கும், ருசியா. அமிர்தம் அமிர்தம். இத்தனை நாள் நாக்கு செத்து போய் கிடந்திருக்கும். உப்பு சாப்பு இல்லாத சோத்தை சாப்பிட்டுட்டு அருமையான கருவாட்டு குழம்பு சாப்பிட்றதுக்கு ஓஹோ கொடுத்து வச்சிருக்கணும்டா கலை. உன் கையில ஏதா உயிர்னு இருக்குடா.
அப்ப நான் இவ்வளவு நாள் ஆக்குனது உப்பு உரப்பு இல்லாம இருந்துச்சா? அப்ப அப்பமே சொல்லியிருக்கலாம்ல. அப்ப திங்கிறப்பல தட்டு நல்லா வழிச்சு வழிச்சு தானே நக்கினேன். இப்போ ஒரு நாள் நீ ஆக்கி சாப்பிட்டதும் உனக்கு அப்படியே இதுவா இருக்கா நான் செஞ்சு போட்டதெல்லாம்? சாப்பாடே செய்ய தெரிஞ்சுக்கிச்சுல. அப்புறம் இனிமே உன் துணியெல்லாம் நீயே துவைச்சிக்கோ, உனக்கு தேவையானதெல்லாம் நீயே பண்ணிக்கோ. யாரும் வந்து என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது. என் வேலையை நான் பார்ப்பேன், உன் வேலையை நீ பார்க்கணும்.
அதெல்லாம் கேட்க மாட்டேன். நீயும் என்கிட்ட எதுவும் கேட்காம இரு. மனுஷால நிம்மதியை சாப்பிட விடுறாள பாரு, போறாம பிடிச்சவ. எட்டு உனக்கு வேணும்னா நீ போய் ஆக்கி சாப்பிட முடியே. சரி வேணா வேணா போனா போகுதே, உனக்கும் சேர்த்து தான் சோறு பங்கி வச்சிருக்கேன், போய் சாப்பிடு போப்பா.
எனக்கு ஒன்றும் நீ ஆக்கி வச்ச சாப்பாடு தேவையில்லை. உன் பசிக்கு நீ ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டல, அந்த மாதிரி எனக்கு நானே செஞ்சு சாப்பிட்டுக்குவேன்.
சரி பரவாயில்ல போ, இன்னைக்கு ஒரு நாளாவது நல்ல சொத்து சாப்பிடு. எத்தனை நாள் தான் உப்பு வரப்பு இல்லாத சூடு சோறு இல்லாத சொத்தையே சாப்பிட்டுக்கிட்டு கிடக்குறது. போ போ.
மறுபடியும் மறுபடியும் அப்படியே சொல்லிட்டே இருக்கேன். நான் நல்லா தானே சமைப்பேன், நீ கூட உன் சமையல்லாம் நல்லா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுவல. இந்த இப்போ வந்து இப்படி சொல்ற.
இனிமே நீ எது கேட்டாலும் நான் செஞ்சே கொடுக்க மாட்டேன் போ. சிரிப்பா இருக்கா உனக்கு என்னைய பார்த்தா?
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, அழுவுறத நிப்பாட்டு. அப்பா அப்பா, இந்த கண்ணுல இருந்து தண்ணி எப்படிதான் வரும்னு தெரியல. எம்மா எதுவும் ஒண்ணு சொல்லிவிட்டா போதும், தார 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 தாரையா கொட்டுது. ஓடு ஓடு ஓடு, பிச்சை ஒரு போட்டு கொண்டு வந்து சாப்பிடு ஓடு.
எனக்கு ஒன்றும் சாப்பாடே தேவையில்லை. நான் இந்த வீட்டில் பட்டினியாவே கடந்து சாவுறேன். நீ என்ன சொன்ன? உன்னைய கட்டிக்கிட்டு தான் நான் கஷ்டப்படுறேன். என் அம்மாவும் என் அக்காவும் இருந்திருந்தாங்கன்னா நேரத்துக்கு எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. உன் கூட வந்து நான் ரொம்ப சிரமப்படுறேன்னு நீ சொன்னியா இல்லையா?
ஏய், சும்மா விளையாட்டுக்கு சொன்ன மாட்டியே. எது எது விளையாட்டுக்கு எடுத்துக்கணும், எதை எது சீரியஸா எடுத்துக்கணும் உனக்கு ஒன்றும் தெரியல கண்ணியா. எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு எப்பயாச்சும் போட்டு ஏதாவது குழப்பிக்கிட்டே கிடப்ப நீனு. வா வந்து சாப்பிடு.
எனக்கு உன் சோறு ஒன்றும் வேணாம்.
ஏன் பாட்டி காலையில இருந்து பட்னியா கிடக்குறேன்.
ஆ இப்போ நல்லா விட்டுட்டு சாப்பிட்டல, அப்போ உனக்கு தெரியல நான் பட்டினி கிடந்தது. இப்போ நீ மட்டும் நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே எனக்கு சாப்பிட கூப்பிடுறியா?
இது ஒரு வாய் தானடி எடுத்து வச்சேன், உப்பு இருக்கான்னு பாக்குறதுக்கு சாப்பிட்டு பார்த்த மாட்டியே.
ஒரு தட்டு சோத்துல பாதி சோத்தை காலி பண்ணிட்ட, அப்படியே உப்பு இருக்கான்னு பார்த்தாரேன் இவரு. என்னை விட்டுட்டு தானே நீ சாப்பிட்ட, எனக்கு ஒன்றும் வேணாம் சாப்பாடு.
எல்லாத்துக்கும் கோவம், எல்லாத்துக்கும் கோவம். ஐயோ, சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பிடிக்காத கனி, வந்து சாப்பிடு முதல்ல கண்ணை தொட.
நான் அழுதுகிட்டு தான் இருப்பேன், நான் இப்படியே தான் இருப்பேன் அழுதுகிட்டு. நீ தான் என்னை விட்டுட்டு விட்டுட்டு சாப்பிட்றல்ல, நான் தான் உனக்கு சோறே பொங்கி போட மாட்டேங்கிறல்ல, உனக்கு தான் என்னை பிடிக்கலல்ல, நான் தான் உன்னை கஷ்டப்படுறேன், உன் அப்பா அம்மா கிட்ட இருந்து உன்னை பிரிச்சுட்டேன்.
ஐயோ கோவத்துல பேசுனதுட்டி அதெல்லாம். அப்பா அது அப்படியே பெரிய இதாட்டம் புடிச்சுக்கிட்டு நிக்கிறா பாரு. கிட்ட வாங்கவா.
ஒன்றும் வரமாட்டேன் போ.
அடி வாட்டி.
எனக்கு சாப்பாடு வேணாம், எனக்கு வீடு நான் போகிறேன், எங்கள் அம்மாட்ட போகிறேன்.
அப்போ இந்த மாமா உனக்கு வேணாமா?
எனக்கு யாரும் மாமா கிடையாது.
என்னாடி கனியே பொசுக்குன்னு இப்படி சொல்லிப்புட்டா? ரொம்ப பொண்டாட்டி பாவம் பசியா இருக்காளே, அவளுக்கு ருசியா சமைச்சு போடணும்னு ஒன்று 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 பார்த்து பார்த்து செஞ்ச முடியே. இந்தா ஆக்கட்டே ஆக்கட்டே, ஒரே ஒரு வாய் ஊட்டிக்க, நல்லா சூப்பரா இருக்கு சாப்பிடு.
எனக்கு தேவையே இல்லை,
அப்படிலாம் சொல்லப்படாது, சாப்பிடு சொல்லம். இந்தா ஒரு வாய் சோறு, ஒரு கருவாடு, ஒரு முட்டை, சாப்பிடு.
எனக்கு வேணாம் போ.
ஒரு வாய் ஊட்டிக்கப்பட்டு என்னதான் சண்டையா இருந்தாலும் கோவத்தெல்லாம் சாப்பாட்டு மேல காட்டலாமா? சாப்பிடு சாப்பிடு, அப்பதான் வயிற்றுல இருக்கிற நம்ம புள்ள நல்லா தெம்பா இருக்கும்.
ஆ ஆமாம், பைத்தியம் பைத்தியம்.
இது சாப்பிட்டுட்டியா? எனக்கும் பசிக்குது பாரு, சாப்பிட்டுட்டு வா. ரெண்டு பேரும் ஜாலியா அப்படியே அப்படியே ஊரை சுத்திட்டு வரலாம்.
அப்போ நிஜமாலுமே உனக்கு என்னை பிடிக்குமா? ஏன் அப்படியெல்லாம் திட்டுன என்ன? என்னை எதுக்கு அடிச்ச? இவ்வளோ நாள் நீ அடிச்சதே இல்லை.
கனியா சும்மா கோவத்துல அடிச்சிட்டேன்டிய, பசிடிய, மன்னிச்சிருடி மாமாவை. நான் உன்னை எப்போச்சும் அடிச்சிருக்கேனா சொல்லு? ஏதோ ஒரு கோவத்துல அடிச்சிட்டேன். ஏன் என் பொண்டாட்டி அடிக்க எனக்கு உரிமை இல்லையா? நீ தான் என்னைய போட்டு சாச்சி அத்தனை பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுற. அதெல்லாம் நான் கேட்கறேன்னா என்ன? அப்படியே இடிதாங்கி மாதிரி வாங்கிக்கிட்டு போகலையா? இந்த லேசா லைட்டா கண்ணத்தை தடவி கொடுத்ததுக்கு எப்பா உலகத்தையே ரெண்டா பெரட்டி போட்டுட்டியா சாமி.
ஆ லேசா லைட்டாவா? அந்த அடியை நீ வாங்கி பாரு, அப்போ உனக்கு தெரியும்.
இப்ப என்ன உனக்கு என்னை அடிக்கணும் அப்படித்தானே? வா அடிச்சுக்க அடிச்சுக்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்பா என் பொண்டாட்டி சமாதானமாயிட்டா. சாப்பிட முடிய செல்லம்.
மாமா இனி தினமும் நீயே சாப்பாடெல்லாம் செய்கிறியா? சூப்பராக இருக்கு மாமா நீ சமைக்கிறது.
இனி தினமும் நானே சாப்பாடு செய்யறேன், நானே துணி துவைக்கிறேன், பாத்திரமெல்லாம் நானே கழுவுறேன். நீ எதுவும் செய்ய வேணாம், சரியா தங்கம்?
சரி மாமா. அம்மாடி கனியே. அம்மா சாமியே எப்படி சாமி இருக்க? நல்லா இருக்கியா?
வாங்க அத்தை, வாங்க. கனியே, இந்த அத்தை கூட பேசிக்கிட்டு இரு, நான் காப்பி போட்டுக்கிட்டு வரேன்.
என்னடி இது, என்ன கோலம் இது? ஆளே அடையாளம் தெரியாத மாறி போயிட்டேன். ஏன் சாமி சரியா சாப்பிடுறதே இல்லையா? என் பிள்ளை எப்படி எலும்பு தோலுமா இழைச்சி போயிருக்கா பாத்தியா? ஏம்மா நான் நல்லா தான் சாப்பிட்றேன், இப்போ என்ன எனக்கு? அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது உனக்கு எப்படிம்மா தெரியும்? இந்தா 2 நாளைக்கு முன்னாடி அந்த போலீஸ்கார தம்பியை ரோட்டில் பார்த்த மாட்டி, அந்த தம்பி தான் சொன்னுச்சு. வீட்டில் எதுவும் சண்டைன்னா அங்கே நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதானே. என்னடி இது, இங்கேயே வந்து ரெண்டு பேரும் கண்ணுக்கு தெரியாத இடத்துல கிடக்குறீங்க? இல்லைம்மா, அங்கே எப்படிம்மா வந்து தங்குறது? ஏம்மா சாப்பிட்றியா? என்ன சாப்பாடு செஞ்ச சாமி? நான் எதுவும் சமைக்கல, உன் மருமகன் தான் கருவாட்டு குழம்பு வச்சு வச்சிருக்காரு. எட்டி ஆமா, வந்ததும் இந்த தம்பி போய் காப்பி போட்டுட்டு வாரம்னு சொல்லுது. என்ன வேலையெல்லாம் எதுவும் நீ பாக்குறது இல்லையா? பாதி வேலை வீட்டுல அவர் தான் செய்வாரு. நான் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவேன். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறவதான் இப்படி நல்லா குண்ட கொழு கொழுன்னு இருக்கா போல. ஏகனே அம்மா கூட வந்து ஒரு 4 நாளைக்கு இருந்துட்டு போய மாட்டி, நல்லா சாப்பாடு செஞ்சு போட்டு உடம்பு கொஞ்சம் தேத்தி விட்டு அனுப்புறேன். ஏம்மா அவர் மட்டும் தனியாக விட்டுட்டு நான் எப்படிம்மா வர்றது? கல்யாணம் ஆனதுலேருந்து அவர் தனியாக இருந்ததே இல்லைம்மா. ஏண்டி அதான் சோறு குழம்புல தானே ஆக்க தெரியுதுல, அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாப்பல. நீ சும்மா இரு, உன்னை கேட்டால் வரமாட்டேன்னு தான் சொல்லுவேன். நான் அந்த தம்பியை கேட்டு கூப்பிட்டுட்டு போறேன். அம்மா வேணாம்மா, நான் வரல, நான் அவர் கூட தான் இருப்பேன். எப்ப ஒரு 2 நாளைக்கு பாப்பாவை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வரட்டுமா?
அத்தை கனியை கேளுங்களேன் அத்தை.
அவளை கேட்டா உங்களை கேளுங்கிறா, உங்களை கேட்டா அவளை கேளுங்கிறீங்க. ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க. புள்ள எப்படி இழைச்சி போயிருக்கா பாரு தம்பியே. அனுப்புறியே இல்லையா? ஒரே வார்த்தை முடிவா சொல்லு. அனுப்ப மாட்டேன்னு சொல்லு, அனுப்ப மாட்டேன்னு சொல்லு, நான் போல, உன் கூட தான் இருப்பேன்.
கூப்பிட்டுட்டு போங்க அத்தை.
மாமா என்னை பிரிஞ்சு நீ இருப்பல்ல, பாத்துக்கிறேன். அம்மா உள்ள கொஞ்சம் துணியெல்லாம் இருக்கு, துவைச்சு போட்டுட்டு வரட்டுமா? எங்க கிடக்குன்னு எடுத்து போட்டுட்டே நான் துவைச்சு போடுறேன். நீ ஒரு 2 வாரத்துக்கு தங்குற மாதிரி துணி மனையெல்லாம் எடுத்து வைப்போ, கிளம்பு. ஒரு 10 நாளைக்கு வச்சு பார்த்துக்கிட்டு அனுப்பட்டுமாப்பா?
ஆ சரிங்க அத்தை, உங்கள் விருப்பம் போல அனுப்புங்க.
நீ மற்றதெல்லாம் பார்த்துக்கொள்ள.
ஆ நான் பார்த்துக்கிறேன் அத்தை.
என்கிட்ட நீ பேசவே பேசாத.
ஏன்டி இப்போ எதுக்கு அழுவுற? உங்கள் அம்மா பார்த்தா ஏதாவது நினைக்க போகிறாங்க.
அப்ப நிஜமாலுமே நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கல. எத்தனை நாள் வேணாலும் உங்க வீட்டில் வச்சிருங்கன்னு சொல்றேன். எங்க அம்மா அனுப்பி விடுன்னு சொன்னா வேணாம்னு சொல்ல வேண்டியதானே?
அது எப்படி நான் வேணாம்னு சொல்ல முடியும்? அவங்களும் புள்ள கூட இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா என்ன? நீயும் ரொம்ப நாளா என் அம்மாவை பார்க்கணும் என் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த. ஒரு 4 நாள் அவங்க கூட போய் தங்கி இருந்துட்டு வாயேன்.
அப்ப நீ மட்டும் தனியா இருப்பியா?
தனியா இருந்து பழகிக்க வேண்டியதே.
சாப்பாட்டுக்கெல்லாம் என்னமாம்மா பண்ணுவ?
இந்த நானே சமைச்சிக்கிற மாட்டியே, நீ அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாத. உங்கள் அம்மா வராங்க பாரு கண்ணத்தோட.
மாமா எனக்கு அங்கே போகவே பிடிக்கல மாமா, நான் இங்கேயே இருக்கேன். நான் உன் கூட தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
கனிய அப்படிலாம் சொல்லக்கூடாது, நமக்கு எல்லாரும் வேணும் முட்டியே. உங்கள் அம்மாவே வந்து உன்னைய வான கூப்பிடுறாங்க, போகலன்னா என்ன நினைப்பாங்க பாரு. நாலு பிள்ளை குழந்தைலாம் பெற்றுக்கிட்டேன்னா அங்கே தானே போய் தங்கி இருக்கணும் நீ.
ஆ வாயா, நான்லாம் போக மாட்டேன், நீ தான் என்னைய பார்த்துக்கணும்.
<laughs> பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு ஒரு 4 நாள் போய் தங்கிரு. எனக்கும் கொல்லை வேலை நிறைய கிடக்கு, அதையெல்லாம் முடிக்கணும். எப்போ வேலைக்கு போவான் எப்போ வருவான்னு தெரியாது. நீ நான் வர வரைக்கும் சாப்பிடாம உட்காந்து கிடப்பேன். இங்கிருந்து நீ தனியாக தான் இருக்க. ஒரு 4-5 நாளைக்கு உன் அம்மா கூட போய் அங்கே சந்தோஷமா இருந்துட்டு வாயேன்.
நெசமா போகணுமா? நான் என் அம்மாவை அனுப்பி விடட்டுமா? நாம் ரெண்டு பேரும் அப்புறமா போய் தங்கி இருக்கலாம்.
நான்லாம் அங்கே வந்து தங்கக்கூடாது கனிய. சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பிடிக்காத. இப்போ மொத மொத தனியாக பிரிஞ்சு போகிறதுக்கு உனக்கு அப்படிதான் கஷ்டமா இருக்கும். இந்தா இதுக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு உன் அம்மா வீட்டுக்கு போகவே இல்லையா நீ?
அது சண்டை போட்டுக்கிட்டு போனா இப்போ 10 நாள் அங்கே இருக்க சொல்கிறாங்களே.
கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள 10 நாள் போயிடும். ஆரம்பத்தில் எல்லாரும் இப்படி தாண்டி இருப்பீங்க. அப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் போயிடுச்சுன்னா அம்மா வீடே காலின்னு புருஷனை அம்போன்னு விட்டுருவீங்க பாரு.
நானும் அப்படிலாம் இருக்க மாட்டேன். எப்பவும் நான் உன் கூட தான் இருப்பேன். எனக்கு உன் கூட இருந்தால் தான் பிடிக்கும். நீ இல்லாமல் நான் தூங்க மாட்டேன்.
ஏட்டி, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் இருக்கிய? இவ்வளோ பாசமாக இருக்காத கனிய.
நான் அப்படித்தான் பாசமாக இருப்பேன்.
சரி அழாத, உங்க அம்மா வராங்க பாரு. நீ அழுதா அப்புறம் எனக்கும் அழுவ வரும். எனக்கு மட்டும் நான் உன்னை பிரிஞ்சிருக்கணும்னு ஆசையா? நானும் தான் நீ இல்லாமல் இதுவரை இருந்ததே கிடையாது. ஆனால் என்ன செய்யறது, போய் தங்கி இருந்துட்டு வா.
ஆமாம்,
போட்டியே போ, போய் துணியெல்லாம் எடுத்து வை சரியா?
உன் சட்டையும் நான் எடுத்துக்கிட்டு போகிறேன்.
அங்கே ஏன் சட்டையை எதுக்கு எடுத்துட்டு போற?
உன் ஞாபகம் வரப்பெல்லாம் அதை போட்டுக்குவேன்.
<laughs> கிறுக்கச்சி கிறுக்கச்சி, நீ போய் கிளம்பு. நான் ஊருக்கு போகிறதுக்கு பலாப்பழம் வாழைத்தாரெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் கொண்டு வரேன் சரியா?
நீ என் கூட வரலாம்ல?
இப்போ நம்ம சண்டையில் இருக்க மாட்டே, அப்படிலாம் போய் வந்து தங்கக்கூடாது. அந்த ஊரில் நாம இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தானே இங்கே வந்தோம். பருவ நானும் அங்கே வந்து தங்கிட்டேன்னா அப்புறம் என் அம்மாவும் அக்காவும் மறுபடியும் சண்டை வாங்குவாங்க. நீ போய் இரு சந்தோஷமா சரியா?
ம் சரி. அம்மா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ, இப்போதான் நான் போகல, எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னா அம்மா வீட்டுக்கு போக எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது. ஏ கனி, போகல சும்மா கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு போ.
வேணாம் மாமா, நீ அதை வச்சுக்கோ, நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
திரும்பி பார்த்து கூட பதில் சொல்லல பாரியா.
ஏன் தம்பி, நீங்களும் வந்து ஒரு 2 நாளைக்கு இருந்துட்டு போலாம்ல?
இல்லை பரவாயில்ல. வாய் வார்த்தைக்காக கூப்பிட்றாங்க, இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன இருந்தாலும் நல்லா சம்பாரிச்சு நல்லபடியாக இருந்தால் தான் மரியாதை.
அப்போ நாங்கள் கிளம்புவா தம்பி? இந்த கனி வாடி, 11 மணி பஸ் வரும் போகலாம். ஆ நீ போம்மா, நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வரேன். மாமா வேலை வேலைக்கு சாப்பிடு. நீ பாட்டுக்கு வயலு கொல்லை அப்படி இப்படின்னு அங்கேயே கடந்துடாத. நான் சோனியா கிட்ட சொல்லிட்டு போகிறேன் சாப்பாடு கொடுக்க சொல்லி.
அதெல்லாம் வேணாண்டி, நான் பார்த்துக்கிறேன்.
பத்திரமா இருப்பல்ல?
இருப்பேன். அங்கே போனதும் எனக்கு போனுக்குன்னு எதுவும் பண்ணுவியா?
பண்ணுவோம் மாமா.
கண்ணே சீக்கிரம் வந்துடுவல்ல?
நான் இங்கே இருக்கேன், நான் போகல.
நான் ஒருத்தன். சரி போ, உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க பாரு, போ.
இல்லை, நீ சந்தோஷமாகவே என்னை அனுப்பலை.
சந்தோஷமாக தாண்டி அனுப்புகிறேன், போட்டியே. ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பிரிஞ்சிருக்க போகிறோம்ல, அதான் ஒரு மாதிரி இருக்குது.
மாமா வரட்டுமா?
பார்த்து போ, எல்லாருக்கிட்டையும் பார்த்து பேசணும். வீட்டில் நடக்கிற சண்டையெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது சரியா? யாரும் எதுவும் சொன்னால் கூட அப்படியே காது பொத்துனா போல எதையும் கண்டுக்காமல் இருக்கணும். எவ்வளவு குழந்தை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு கேட்பா. அப்படி கேட்டாலும் வேணா 4 மாதம் முழுவாமல் இருக்குன்னு சொல்லு.
நீ பொய் சொல்ல சொல்றியா?
சொல்லிட்டி பார்த்துக்கலாம். இப்போ என்ன நமக்கு புள்ள பிறக்காமல போகுது.
சரி சரி.
உன் தம்பி தங்கச்சி கூட சந்தோஷமா இருக்கணும். ஆ, என்னைய பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. இங்கே இருக்க மாதிரி பிடிவாதமெல்லாம் அங்கே இருக்கக்கூடாது, புரியுதா?
ம் சரி, நீயும் பார்த்துரு. அரிசி கொஞ்சமாக தான் இருக்குது, வாங்கி வச்சுக்கோ. காய்கறி எல்லாம் எதுவுமே இல்லை, பார்த்துக்கோ.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போட்டியே. செலவுக்கு எதுவும் ரூபா வேணுமா? என்கிட்ட 200 ரூபாயோ 300 ரூபாயோ தான் இருக்குது, எடுத்துகிட்டு போ. போகல உன் தம்பி தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கிட்டு போ. அங்கே சும்மா வெறுங்கையை வீசிக்கிட்டு போகக்கூடாது இல்லையா?
நீ உன் செலவுக்கு வச்சுக்க. ஏன்
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், விட்டுட்டியே.
நான் வரேன் மாமா, பத்திரமா இரு. கனி வா சீக்கிரம்.
போகிறது தான் போகிற, போகல மாமனுக்கு ஏதாவது ஒன்று.
இது கேட்டு தான் வாங்கணுமா? ஏன் நீ எல்லாம் எனக்கு கொடுக்க மாட்டியா?
<laughs>
சொல்லாமல் தொட்டாலும் உன்னிடம் மனம் மயங்குது, சொன்னாலும் கேட்காத.